Hi friends, welcome to social team Padhu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து நான் ஒரு குக்கிங் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் வெள்ளிக்கிழமை எனக்கு வந்து ஒரு சக்கரை பொங்கல் ஆர்டர் வந்திருந்தது. ஸோ அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து நாலு அழாக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன், ஒரு அழாக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாலு அழாக்கு பச்சரிசியை வந்து முதல்ல ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பைத்தம்பருப்பை கடாயில் போட்டு, வெறும் கடாயில் இந்த மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா? இப்படி நம்ம வறுத்துக்கலாம். இந்த பிரசாதம் எதுக்கு செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கு பூஜைக்காக நான் செஞ்சிட்ருக்கேன், கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரசாதம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு தான் நான் வந்து இந்த மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு தெரியும் என்னுடைய நம்பர், பண்ணுவாங்க. ஏன்னா ஹோம் டெலிவரி பக்கத்துலேயே கொடுத்துடலான்ட்டு. ஸோ மொத்தம் அஞ்சு ஆழாக்கு. இதால் இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா இந்த ஆழாக்குக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ சக்கரை பொங்கல் மட்டும் நான் இப்போ வந்து டைரெக்டாக செய்ய போகிறேன். எதுலன்னா ஒரு பாத்திரத்தில். குக்கரில் நீங்கள் செய்கிறதா இருந்தீங்கன்னா அதோட அளவு வேறு. இப்போ நம்ம டைரெக்டாக ஒரு பெரிய பாத்திரத்தில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அளவு கம்பல்சரி நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்கரை பொங்கல் அப்படியே இழு இழு இழுன்னு ஆகிடும். அதனால் நம்ம வந்து தண்ணி மெஷர்மெண்ட்டை பார்த்து வச்சுக்கலாம். ஸோ அஞ்சு டம்ளர் கணக்கு எனக்கு. இந்த அஞ்சு டம்ளருக்கு நான் வந்து பதினெட்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுறேன். சரிங்களா? மூணு மடங்கு ஊற்றணும். அஞ்சுன்னா மூணு மடங்கு ஊற்றணும். பாருங்கள், இப்போ நான் பதினெட்டு விட போகிறேன். ஸோ நல்லா செவக்க வருந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பைத்தம் பருப்பை நல்லா நம்ம வறுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் வந்து பதினெட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும் இந்த பைத்தம் பருப்பு. இதை இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடயே இதை கொட்டி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு டு நாலு தடவை நீங்கள் வாஷ் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரம் இது ஊறட்டும். இப்போ இதுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையான சாமான் பார்க்கலாம். அஞ்சு ஆழாக்கு, அதாவது ஒரு கிலோ கணக்கு. இது வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து நெய். நெய் வந்து ஆவிந்து தான் வாங்கி வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம எப்பயும் தேவைப்படுறது தான். ஏலக்காய் வந்து பொடியாக போட்டுனாலும் சரி, நசுக்கி போட்டுனாலும் சரி, மீதி எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ நட்ஸ் தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ நெய் தேவைப்படாது, ஏன்னா ரொம்ப திகட்டிடும். அதனால் கால் கிலோ இரநூத்தம்பது டு முந்நூறு கிராம் நெய் போட்டால் போதும். பச்சை கற்பூரம் வாசனைக்கு, ஏன்னா அம்பாளுக்கு செய்கிறதுனால பச்சை கற்பூரம் அம்பாலோட உகந்தது. சரிங்களா? அடுத்தது வெல்லம். வெல்லம் வாங்கும்போது நல்ல பாகு வெல்லம் மாதிரி கலர் ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த மாதிரி வெல்லம் வாங்கிக்கோங்க. ஒரு கிலோன்னு பெருசாக பல்காக வாங்காதீங்க. இந்த மாதிரி அரை கிலோ பேக்கெட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தேவைன்னா ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம், அப்புறம் எறும்பு வந்துடும். அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வெல்லத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கல்லால் நல்லா நசுக்கிக்கோங்க. ஸோ நான் ஒன்றரை கிலோ வெல்லம் வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ ரைஸுக்கு, அதாவது ஒரு கிலோ, அதாவது அஞ்சு டம்ளருக்கு ஒன்றரை கிலோ வெல்லம் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதனால் நம்ம ஒன்றே கால் கிலோ எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டு பேக்கெட்டும் இன்னொரு பேக்கெட்டில் கொஞ்சம் அரையும் எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, தண்ணி நல்லா கொதித்த உடனே இந்த அரிசியையும் பருப்பையும் அதில் நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கலரிட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சூப்பராக இது வெந்திருக்கும். இதுக்கு முன்னாடி இதை அப்படியே வேகட்டும். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தண்ணி எப்பயுமே சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அரிசி போட்டாச்சு, அரிசி வெந்துட்டுருக்கு. ஒரு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு வெல்லத்தை போட்டு வெல்லத்தை நல்லா கொதிக்க விட்டு, பாகுலாம் வேண்டாம், கொதிக்க விட்டுட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் தும்பு தூசெல்லாம் இருக்கும். டைரெக்டாக சில பேர் போடுவாங்க. அது கோவிலில் பொங்கல் வைக்க போகும்போது நல்ல வெல்லமாக வாங்கிட்டு போய் போடுங்க. இந்த மாதிரி பல்காக நம்ம செய்யும்போது அதில் கல் தூசு தும்பு இருக்கும். அதனால் அப்படியே போடாதீங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. சரிங்களா? இன்னொரு பாத்திரத்துலேயும் சுடு தண்ணி எப்பயுமே இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் செய்கிற பொங்கல் ஆகட்டும், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், பிரியாணி ச எது பண்ணாலும் வெந்நீர் மட்டும் எப்பயுமே ஸ்டாக்கு ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லிட்டருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு நல்லா நம்ம வறுத்துட்டு போகிறதுனால மலர்ந்து வெந்திருக்கும். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து நல்லா குழைய வேகணும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இதை இப்போ நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் விட்டிங்கன்னா பொங்கி வழிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப கேஸ் உட்காந்து தொடச்சிட்ருக்கணும். இது ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சாதமும் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள், குழ குழ குழன்னு. இப்போது கையில் எடுத்து நசுங்கிற பதம் இருக்கணும். நீங்கள் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா அந்த சாதம் நசுங்கி இருக்கணும். அப்படியே தொட்ட உடனே நசுங்கணும். அதுதான் வெந்த பதம். தண்ணி பார்த்தீங்களா, நான் கிட்டத்தட்ட பதினெட்டு டம்ளர் விட்டேன். எவ்வளோ கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்குது பாருங்கள் தண்ணி. பாருங்கள், வெந்துருச்சுங்களா? இப்போது நம்ம வந்து வெள்ளை கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, இதை இதில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் கிளறிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளற கிளற அது நல்ல மிக்ஸ் ஆகும். அந்த ஒரு மாதிரி க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அப்படியே விட்டுறக்கூடாது. கிளற கிளற தான் நல்ல குழ குழன்னு நல்ல வெண்ணெய் மாதிரி திரண்டு வரும். இப்போது பாகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெள்ளை கரைசல், இதை அப்படியே வடிகட்டி அதில் விட்டுக்கலாம். வடிகட்டி விட்டுக்கிட்டேன். நானே வீடியோ எடுக்கிறதுனால வடிகட்டுறதை உங்களுக்கு அப்படி காமிக்க முடியல. அதை பாருங்கள், நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கலரும் வெல்லம் வெல்லம் அதோட கலரும் சாதத்தோட அந்த கலரும் ஒன்று சேர்ந்து எப்படி வந்து ஒரு மாதிரி ஒரு இந்த சக்கரை பொங்கலுக்கே ஒரு கலர் இருக்கும் தெரியுங்களா, ஒரு ப்ரௌன் கலர் அப்படி வரும் பாருங்கள். சில பேர் கேசரி பவுட்ரு போடுவாங்க, போடாதீங்க. இப்போது என்ன இப்படி தண்ணி மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. கிளற கிளற இது கட்டியாகும். நம்ம பிரசாதத்துக்கு கொண்டு போய் அதை வச்சு நைவேத்தியம் முடித்து ஆறி கொடுக்கும்போது நல்ல கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைக்கும். ம் எப்படி கிளறேன் பாருங்கள். நான் கைவிடாமல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள், நல்லா கோல்டு கலரில். இது தலக் பொலக்குன்னு கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா? ம் இதுதான் கரெக்டான பதம். அந்த கலர் பாருங்கள், வெல்லம் ப்ரௌன் கலர் எப்படி வருது பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமைகளில் வரப்போகிற காலகட்டங்களில் பிரசாதம் தேவைப்படுது, நீங்கள் வந்து ஒரு ஒரு கிலோ தான் வேணும், இல்லை ஒரு மூணு கிலோ வேணும் அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், எள்ளு சாதம், பாயசம், சுண்டல், என்ன விதமான பிரசாதம் கேட்டாலும் செஞ்சு தரத்துக்கு பதுஸ் கிச்சன் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முந்திரி, திராட்சை, கருப்பு திராட்சை, சிகப்பு திராட்சை, அப்புறம் பூசணி விதை எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். நெய்யை நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். மணல் மணலாக இருந்ததுங்க நெய். கடாயில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராமுக்கு நெய் விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள், மணல் மணலாக. நெய் காயட்டும். ஏலக்காய் நீங்கள் பவுடராக போட்டுருந்தாலும் சரி, அப்படியே போட்டாலும் சரி, நான் நல்லா தட்டி வச்சுருக்கிறேன் ஏலக்காவை. நெய் காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம வச்சுருக்கிற சாமானை போட்டுடலாம். முதல்ல முந்திரி போட்டுடலாம்.
பாதாம் பாதாமே உடச்சி போடுங்க. தேங்காய் பிடிக்கும்னா தேங்காய் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொப்பரை தேங்காய் கடையில் விற்கும். இல்லைன்னா நம்ம ஆர்டினரி தேங்காவையே நல்லா பல்லு பல்லாக அரிஞ்சிட்டு கடாயில் வெறுமை சும்மா வதக் வதக்கிட்டு அந்த ஈரம் போக அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்து போடுங்க. நான் ஏன் தேங்காய் போடலைன்னா இது வே பிரசாதம் சில பேர் வச்சுருந்து கொடுப்பாங்க. என்ன தான் வெல்லத்தில் போட்டாலும் தேங்காய் வந்து ரிஸ்க்கு தான். அதனால் நான் தேங்காய் வெல்லம் தேங்காய் போடலை. அதே மாதிரி பிரசாதம் அப்படிங்கிறதுனால நான் உப்பும் போட மாட்டேன். சாதாரணமாக நம்ம ஸ்வீட் பண்ணுறோன்னா ஒரு சிட்டிகை எதிர்ப்பு போடுவோம். பிரசாதம் அப்படிங்கிறதுனால உப்பு சேர்க்க மாட்டேன். ஏன்னா தெய்வத்துக்கு கொடுக்கறது இனிப்புக்கு ஒரு மரியாதை, உப்புக்கு ஒரு மரியாதை பிரசாதத்தில். வாங்க கொட்டிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இறைவனுக்கு நம்ம படைக்கும்போது எல்லாருக்கும் அந்த இறைவனோட அருள் கிடைக்கும். ஏன்னா சுவாமிக்கே பிடிக்கணும் நம்ம செஞ்சு கொடுக்குற பிரசாதம். சக்கரை பொங்கல் அப்படின்றது மகாலட்சுமியோட ரொம்ப பிடிச்ச ஒரு பிரசாதம். சக்கரை பொங்கலும் அப்புறம் தயிர் சாதமும். அதுவும் சக்கரை பொங்கல் வந்து இந்த மாதிரி ஆடி வெள்ளி இதிலெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அம்பாள் வந்து நம்ம வீட்டிலே தங்கிடுவா. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதிக்க விட்டுட்டு மேலே வந்து ஏலக்காவை தூவிடுங்க. சூப்பராக இருக்குங்களா? ஸோ மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள். கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் நான் போட்டுக்கிட்டேன். இதுக்கு எவ்வளோ டைம் எடுத்ததுன்னா சாலிடாக ஒன் ஹவர் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரம் ஆச்சு. துளியோண்டு நெய் விடுறேன் பாருங்கள் மேலக்க. அது வந்து இன்னும் நல்ல வாசனையை கொடுக்கும். பிரசாதம் ஓப்பன் பண்ணும்போதே, மூடியை திறக்கும்போதே நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கடைசியில் ஒரு க சின்ன ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம நெய்யை விட்டுட்டோம். பிரசாதம் ரெடி. இதை நம்ம ஒரு தூக்கில் வந்து போட்டு டெலிவரி பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு நம்ம பிரசாதம் டெலிவரி பண்ணிட்டோன்னா அவங்க பூஜை ஒரு மணி நேரம் முடிக்கும். அந்த ஒரு மணி நேரம் முடித்த பிறகு பார்த்திங்கன்னா சூப்பராக இது செட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி.